கிராமங்களில் வீடு கட்ட அனுமதி பெறவில்லை என்றால் வீட்டிற்கு சீல் வைப்போம், வீட்டை இடிப்போம் என்று சொல்வது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வீடியோ வடிவில் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், மக்களிடத்தில் இருந்து பணத்தை சுரண்டுவதற்கு தான் அரசு சிந்திக்கிறதே தவிர மக்களுக்கு உதவுவதற்கு சிந்திக்கவில்லை என்றும், தொட்டதற்கெல்லாம் அனுமதி என்கிற பெயரிலேயே மக்கள் பணத்தை சுரண்டலாமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கிராமத்தில் அனுமதி பெறாமல் கட்டிய வீடுகளுக்கெல்லாம் சீல் வைப்போம் என்று ஒரு ஆணை பிறப்பித்திருப்பது இன்றைக்கு மக்கள் மீது அவர்கள் அக்கறை வைத்திருக்கிறார்களா அல்லது மக்களை சுரண்டுகிற இந்த அரசு இன்றைக்கு எப்படியெல்லாம் மக்களிடத்திலிருந்து இந்த கொடுமையை செய்து கொண்டிருக்கிறார்கள், இதை தடுத்து நிறுத்துவதற்கு வழியே இல்லையா என்று மக்கள் புலம்பி தீர்க்கின்ற வகையில இன்றைக்கு வீடு கட்டும் போது அனுமதி வாங்க வேண்டும் என்று சொல்வதிலே யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அனுமதி பெறவில்லை என்றால் வீட்டுக்கு சீல் வைப்போம் என்று சொல்வதும் இடிப்போம் என்று சொல்வதும் அது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. இதுவரைக்கும் அந்த நடைமுறை இல்லை. புதிய நடைமுறையை கொண்டு வருகிற போது அது பற்றி மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் சீல் வைப்போம் என்று சொல்வது இது ஜனநாயகத்துக்கு அழகல்ல, இது ஒரு சர்வாதிகார போக்கு.